வணக்கம் Idam Valam நேயர்களே. இப்போ சமீபத்தில் வக்ஃப் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில சீர்திருத்தங்கள், சட்ட திருத்தங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி வந்து பல பேர் பல தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. பட் டீப்பாக இதோட ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் வந்து என்ன நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி வக்ஃப் போர்டில் திருத்தங்கள்லாம், அதாவது சட்டம் எப்படி இருந்துச்சு, இப்போ இந்த திருத்தம் எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணும், இதனால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி கிஷோர் கே சாமி கிட்ட வந்து பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
சரி, ஓகே. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், 2 நாளாக நம்ம பேசாமல் தள்ளி போட்டுகிட்டே இருக்க விஷயம், இந்த வக்ஃப் போர்டு அதில் சட்ட திருத்தங்கள் நிறையா பண்ணியிருக்கிறதா வந்து அது வந்து வக்ஃப் போர்டுக்கு எதிரான ஒரு விஷயமா பார்க்குறதா வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ பேசிக்கலி இதற்கு முன்னாடி என்ன இருந்தது, இப்போ என்ன திருத்தியிருக்காங்க, ஏன் இது வந்து அவங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஏன் பாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு சொல்லுங்கள்.
அதாவது நீங்கள் வரலாறுக்குள்ளே போகணும். முதல்ல வக்ஃப் என்பது என்ன? வக்ஃப் என்பது இஸ்லாமிய சட்டங்களின் அடிப்படையில் ஒருவர் ஒரு இடத்தை தானமாக கொடுப்பது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்தை மதம் சார்ந்த விஷயங்களுக்காக கொடுப்பது அப்படின்றதான் வக்ஃப். சரியா? இப்போ இந்த வக்ஃப் என்பது உலகளாவிய அளவில் இருக்குது.
காமன் ஒரு இது மாதிரி.
பல நாடுகளில் நீங்கள் வந்து இந்த வக்ஃப் இருக்குது.
ஓகே,
இப்போ குவைட் எடுத்திங்கன்னா குவைட் வக்ஃப்னு இருக்குது. ஆனால் இந்தியாவில் நீங்கள் வந்து இதை வந்து பொருத்தி பார்க்கும்பொழுது இது வேறு மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த வக்ஃபு வந்து வக்ஃபுக்கு முன்னாடி போவோம். டெல்லி சுல்தானேட்லேருந்து தான் ஆரம்பிக்குது. மன்னர்கள், இஸ்லாமிய மன்னர்கள், இஸ்லாமிய படையெடுப்பு. நம்ம நாடு வந்து கிட்டத்தட்ட 500-600 ஆண்டுகள் வந்து இந்த படையெடுப்பின் கீழ் இருந்திருக்காங்க. பெருவாரியான பகுதி. இப்போ இந்த பகுதியில் வந்த மன்னர்கள் அவங்க சில நன்கொடையாகவோ கொடுத்துருப்பாங்க. இப்போ அவங்க கொடுக்கும்பொழுது அவர்களுடைய மதத்தின் சட்டத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ அது என்ன, அது வந்து அவர்கள் கடவுள் என்று ஏக இறைவன் அப்படின்னு சொல்லி அவர்கள் கருதக்கூடிய அல்லாவுக்கு இது வந்து கொடுத்து விடுவதாக, அது அல்லாவுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு கொடுத்துட்றாங்க அப்படின்ற மாதிரி தான் வருது.
காணிக்கை,
சரியா? இப்போது சுதந்திரத்துக்கு முன்னால் இது எப்படி பார்க்கப்பட்டது அப்படின்றத எடுத்துக்கோங்க. இப்போ 1857 எடுத்துப்போம். முதலாம் சுதந்திர போராட்டம் என்று கருதப்படுகிறது. சிப்பாய் கலகம்னு சொல்கிறாங்க. நம்ம முதலாம் சுதந்திர போராட்டம்னு எடுத்துக்கலாம் அதை. அப்போ அந்த முதலாம் சுதந்திர போராட்டத்தில் பல்வேறு பின்னணியிலிருந்து நபர்கள் கலந்து கொண்டார்கள். பிராமண வகுப்பைச் சேர்ந்த ஜான்சி ராணி, மராட்டிய தந்தியார் தோப்பி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டிலிருந்து கூட இருந்தாங்க. வேலூரில் நடந்தது. இது மாதிரி எல்லாருமே இணைந்து யாரை வந்து இந்துஸ்தான் என்று அழைக்கப்பட்ட அந்த சாம்ராஜ்யத்துடைய மன்னராக யாரை வந்து அறிவிக்கிறாங்க? மன்னர் என்பது எம்பரர், சக்கரவர்த்தியாக யாரை அறிவிக்கிறாங்க அப்படின்னா பகதூர் ஷா ஜஃபர், முகலாய மன்னருடைய வாரிசாக பார்க்கப்பட்ட பகதூர் ஷா ஜஃபரை தான் அறிவிக்கிறாங்க. இது நான் சொல்லலை, சாவர்கர் அவருடைய மிகப்பெரிய படைப்பு அந்த முதலாம் சுதந்திர போராட்டம் குறித்து அவர் எழுதியிருக்கார். இதை நேருவே பாராட்டியிருக்கிறார், இந்திரா காந்தி பாராட்டியிருக்காங்க, இவங்க எல்லாருமே பாராட்டியிருக்காங்க அவருடைய அந்த படைப்பை. அதில் அவர் குறிப்பிடுறார், இத்தனை பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்கள், இத்தனை நம்பிக்கையோடைய பின்னணியாக வைத்திருந்து வரக்கூடியவர்கள் எல்லோரும் இணைந்து யாரை வந்து அங்கே அமர்த்தினாங்கன்னா ஒரு இஸ்லாமியரை அமர்த்துறாங்க. சரியா? இப்போ ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட ஒரு வரலாறை கொண்ட நாம் சுதந்திரத்திற்கு பிறகு இந்த ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது வக்ஃபுக்கு வழங்கப்பட்டு விட்ட இந்த ப்ராப்பர்ட்டிஸ், ஏன்னா நிறைய சுல்தான்கள் மன்னர்கள் இவங்கெல்லாம் இருந்திருப்பாங்க, இவங்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? இதை எப்படி வந்து நீங்கள் வந்து முறைப்படுத்தலாம் அப்படின்னு வருது. ஏன்னா இது ஆர்டினரி ப்ராப்பர்ட்டிஸ் கிடையாது. கிட்டத்தட்ட 8.75 லட்சம், 8.7 lakh, 8.75 லட்சம் சொத்துக்கள் இருக்கின்றன. அது 1.5 லட்சம் கோடி பெருமானம் கொண்ட சொத்துக்கள். அதாவது டிஃபென்ஸு, பாதுகாப்பு துறைக்கும் ரயில்வே துறைக்கும் அடுத்து மூன்றாவது பெரிய லேண்ட் ஓனர் அப்படின்னாக்க சொத்துக்களை வைத்திருக்கின்ற, அசையாத சொத்துக்களை வைத்திருக்கின்ற ஒரு அமைப்பு அப்படின்னா அது வக்ஃபு தான். ஸோ இந்த வக்ஃபுக்கு ஒரு அமைப்பை உருவாக்கணும். அதாவது அமைப்புனா ஒரு கட்டுமானம் இருக்கணும்ல, இது நிர்வகிப்பதற்கு ஏதாவது ஒரு அமைப்பு உருவாக்கணுன்றதுக்காக 1954 1923லேயே வக்ஃப் ஆக்ட் வந்துருச்சு. முசல்மான் வக்ஃப் ஆக்டுன்னு வந்துருச்சு. 1954 சுதந்திர இந்தியாவில் இதற்கான ஒரு தனி சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தை அதற்கப்புறம் அது நீர்த்து போக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நரசிம்மராவ் கவர்மெண்ட் வரும்பொழுது 1995 இதுக்கான மேலும் அதை வலுப்படுத்தி ஒரு வக்ஃப் ஆக்டை கொண்டு வராங்க. அந்த வக்ஃப் ஆக்டு ஃபர்தர் 2013 காங்கிரஸ் கவர்மெண்ட் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அது வரைக்கும் என்ன இருந்ததுன்னா, நீங்கள் நிலத்தை ஒரு இஸ்லாமியர், இஸ்லாத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர், அவர் இந்த நிலத்தை வக்ஃபுக்கு தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு வருது. சரியா? அதை மாற்றி யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம் அப்படின்னு இவங்க இந்த ஷரத்தை மாற்றுறாங்க. இது மாற்றினது தான் பெரிய பிரச்சனையே அப்படின்றத அந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நபர்களே சொல்கிறாங்க. இதை வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி இந்து முஸ்லீம் அப்படின்னு கொண்டு போயிட்டாங்க. இது வெரி அன்ஃபார்ச்சுனேட். ஆனால் வக்ஃபில் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்கிற குரல் இஸ்லாத்துக்குள்ளிருந்தே எழுந்திருக்கிறது அப்படின்றதான் இங்கே பார்க்க வேண்டியது. இப்போ உதாரணத்திற்கு பெண்கள், அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்து வந்து வாரிசு உரிமை அப்படின்னு வரும்பொழுது இதில் வந்து அவர்களுக்கு பாரபட்சம் காண்பிக்கப்படுகிறது இப்படின்ட்டுலாம் வந்து கேள்வி வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சன்னி, ஷியா தவிர்த்து வேறு சில இஸ்லாமிய வகுப்புகளைச் சேர்ந்தவர்களும் இருக்காங்க. லைக் போரா முஸ்லிம்ஸ் இருக்காங்க. இவர்களை இஸ்லாமியர்கள் என்றே மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை.
கருதுவதில்லை.
ஆகா கான் நீஸ்ன்னு இருக்காங்க. ஆகா கானை ஏற்றுக்கொண்டு அந்த வழியில் வந்தவங்க இருக்காங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் எப்படி நீங்கள் வந்து வக்ஃப் போர்டை வந்து ஷியா வக்ஃப் போர்டையோ சன்னி வக்ஃப் போர்டையோ நீங்கள் எப்படி கொண்டு வர முடியும்? அது மட்டும் இல்லாமல் 15% ஷியா இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க ஒரு மாநிலத்தில்னா அவங்களுக்கு தனியாக ஒரு ஷியா வக்ஃப் போர்டே வரணும் அப்படின்ட்டுலாம் நம்ம நிறைய கொண்டு வராங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, இந்த சொத்துக்கள் இதை வந்து முறைப்படுத்தி ஆகணும். இப்போ நீங்கள் ஒரு கோவிலுக்கு சொத்துக்கள் இருக்குது அப்படின்றதோட இதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா கோவில் என்பது இப்போ நீங்கள் சமயபுரம் கோவில் இருக்குன்னு வைங்க, சமயபுரம் கோவிலுக்குன்னு சில தானமாக சில சொத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அது இந்துக்களுக்கு கொடுக்கப்பட்ட தானம் கிடையாது, அந்த கோவிலுக்கு கொடுக்கப்பட்டது.
இல்லை, அந்த இன்ஸ்டிடியூஷன்.
சரியா? அப்போ அது அந்த பர்டிகுலர் இது அறநிலைத்துறையுடைய சொத்தும் கிடையாது. அது அந்த கோவிலுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய டெய்ட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த அவங்களுடைய பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அப்படி தான் அது பார்க்கப்படும். ஸோ the ownership is அவங்க மேலே தான் இருக்கும். வேறஸ் இங்கே அப்படி கிடையாது, எல்லாமே ஒரே கடவுளுக்கு வழங்கப்பட்டதாக வருது, அதாவது அல்லாவுக்கு கொடுக்கப்பட்டதாக வந்துடுறது. அப்போ அது யார் அதோடைய ஓனர்னால் அந்த ஓனர்ஷிப் ரெஸ்ட் வித் அல்லா. இதை நீங்கள் ஏலினேட்டே பண்ண முடியாது. அதாவது வக்ஃபுக்கு ஒரு பொறுப்பு, ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டீங்கன்னா இது யாருக்கும் நீங்கள் ஏலினேட் பண்ண முடியாது, இந்த இடத்துல தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2006 சச்சர் கமிட்டி அப்படின்னு ஒன்று அமைக்கப்பட்டது.
விற்க முடியாது.
இந்த சச்சர் கமிட்டி என்பது என்ன அப்படின்னா, இதுவும் காங்கிரஸ் அரசாங்கத்தின் பொழுது தான். என்னென்னா இஸ்லாமியர்கள், முக்கியமாக சிறுபான்மையினர், அதில் முக்கியமாக இஸ்லாமியர்கள், அவர்களுடைய நிலைமை குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்காக, இந்தியாவில் அவர்களுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கிறது அப்படின்றதுக்கு ஆய்வு மேற்கொள்வதற்காக அந்த சச்சர் கமிட்டி ரிப்போர்ட் அது கூட எடுக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஏஆர் அந்துலே அவர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ், அவர் வந்து இந்த ரெக்கமெண்டேஷன், சச்சர் கமிட்டி ரெக்கமெண்டேஷனை 31/8/2007 வந்து அவர் என்னெல்லாம் நம்ம ஃபாலோ அப் ஆக்ஷன் எடுத்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து அவர் கொடுத்துருக்காரு. இப்போ கேள்வி என்ன இங்கே அப்படின்னா, இந்த சச்சர் கமிட்டி என்ன ரெக்கமெண்ட் பண்ணுது? இவ்வளவு சொத்துக்கள் இருக்குது, 1.5 லட்சம் கோடிக்கு சொத்துக்கள் இருக்குது, 8.75 லட்சம் சொத்துக்கள், நிலங்கள் சொத்துக்கள் இருக்குது. ஆனால் இது வந்து உண்மையாகவே இந்த இஸ்லாமியர்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவி இருக்கான்னா இல்லை.
தமிழகத்திலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல இது மேலே.
அது அது அடுத்தது நான் வரேன் அப்படின்றத வந்து அவங்க மேற்கோள் காண்பிக்கிறாங்க.
ம் ம்
இப்போ இதில் வந்து நிறைய ஊழல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் இதை வந்து சரி செய்யணும், சீர்திருத்தம் அவசியம் அப்படின்னு தான் சச்சர் கமிட்டி ரிப்போர்ட் சொல்லுது. இது யார் காங்கிரஸ் கவர்மெண்ட்லும் போதே இதை அவங்க வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் 40,951 வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அதாவது ட்ரிபியூனல்னு அறிவிக்கிறாங்க. இப்போ வக்ஃபுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி சொந்தம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். இப்போ எங்கே போகணும் அப்படின்னா வக்ஃப் போர்டுக்கு போகணும். வக்ஃப் போர்டில் யார் உட்காந்துருப்பாங்க? அவங்களுடைய பியூரோக்ராட்ஸே உட்காந்துருப்பாங்க. அதில் எனக்கு ஒப்புதல் இல்லை அப்படின்னா ட்ரிபியூனலுக்கு போகலாம். அதுக்குன்னு ஒரு தீர்வாயம். இந்த தீர்வாயத்துக்கு நான் போகணும் அப்படின்னா தீர்வாயத்தில் யார் இருப்பாங்கன்னா திரும்பவும் அதே பியூரோக்ராட்ஸ் தான் இருப்பாங்க. அப்போ எனக்கு அதுக்கான தீர்வு கிடைக்குமா அப்படின்னா அதுதான் இறுதி முறையீடு இடம் அப்படின்னு ஒரு நிலை இருந்தது. நரசிம்மராவ் கவர்மெண்ட்டும் அதை தான் என்ஷூர் பண்ணுது. சரியா? இப்போ அதை வந்து தவறு அப்படின்னு உச்சநீதிமன்றமே சொல்லுது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உங்களுக்கு உண்மையிலேயே அதில் கிரீவன்ஸ் இருக்குன்னா, பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் எங்களிடம் நாடலாம்னு. உச்சநீதிமன்றம்னா அவர்களிடம் இல்லை, கோர்ட்டுக்கு. இப்போ நீங்கள் ரிட் பெட்டிஷனாக நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம், ஹைகோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு இருக்குது. இதை எம்பவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் கொண்டு வராங்க. அப்போது இந்த சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பது இஸ்லாமிய சமூகத்திலிருந்தே வரக்கூடிய குரல் தான் அது.
அதிருப்தி இருக்குது ரொம்ப நாளாக.
ஆமாம், ஓபிசியாக இருக்கட்டும், பஸ்மந்தாஸ் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் வந்து அநீதி இழைக்கப்படுகிறது இந்த வக்ஃபு சட்டங்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய வக்ஃபு சட்டங்களில் அப்படின்றத முக்கியமாக செக்ஷன் 40. இந்த செக்ஷன் 40ன்றது தான் அந்த 1995 அதாவது நரசிம்மராவ் பீரியடில் கொண்டு வந்தது. அது என்ன சொல்லுதுன்னா, வக்ஃப் போர்டு முடிவு பண்ணலாம், யாருடைய ப்ராப்பர்ட்டி வக்ஃபோடது அப்படின்றத அவங்க முடிவு பண்ணலாம் அப்படின்னு அன்லிமிட்டெட் பவர்ஸ் கொடுக்குது. அந்த மாதிரி அன்லிமிட்டெட் பவர்ஸ் கொடுக்கக்கூடாது. இந்த செக்ஷன் 40 தான் நீக்குது இப்போ கொண்டு வந்திருக்கின்ற இந்த திருத்த மசோதா. என்ன, இதை தான் வந்து ஏற்கனவே மார்ச் 2008 ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி JPC கூட்டுக்குழு, பாராளுமன்ற கூட்டுக்குழு வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுது. அவங்க சொன்ன சீர்திருத்தங்களை தான் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த தீர்வாயம் இருக்குல்ல, இந்த தீர்வாயத்தில் 3 நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது முதல்ல.
குழு. ம்
இந்த 3 நபர்கள் யாருன்னா, ஒரு செஷன்ஸ் ஜட்ஜ், நீதிபதி, அந்த நிலையில் இருக்கக்கூடிய, அந்த ஸ்டேட்டஸ் இருக்கக்கூடிய ஒருத்தர். அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் சர்வீசஸில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அதுக்கு அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த இஸ்லாமிய சட்டங்கள், சட்ட விதிகள் இருக்குல்ல, இதை தெரிந்து வைத்திருப்பவர்.
அப்படின்ட்டு. ப்ராப்ளம் என்னென்னா, இஸ்லாமிய சட்டங்களை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய இஸ்லாமியர் தான் இருக்க வேண்டும் என்ற விதி இருந்தது.
இவ்வளோ நாள்.
சரியா? இப்போ அந்த அந்த 3 பேரில் 2 பேர் இருந்தால் போகிறோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றது தான் இப்போ இந்த திருத்தங்கள். அதாவது முறையே பார்த்தீங்கன்னாக்க தி வக்ஃபு சீர்திருத்தமாக அந்த திருத்தம், அதாவது ஆகஸ்ட் 8, 2024 கொண்டு வந்த அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, இதை வந்து மாற்றுது. United Waqf Management and Empowerment Efficiency Development Act. அதாவது இதை செம்மைப்படுத்துவதற்காக நாம் வந்து இதை கூட்டு முயற்சியாக கொண்டு வருவோம் அப்படின்றது தான். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வக்ஃபை எப்படி நீங்கள் உருவாக்கலாம் அப்படின்றதுக்கு சொல்கிறாங்க. அதாவது the act allows Waqf to be formed by declaration, recognition based on long term use. நீண்ட நாட்கள் பயன்படுத்தி இருக்காங்க அந்த சொத்தை அப்படின்றத, அது வக்ஃபாக இருக்கட்டும் இல்லை வக்ஃபுக்கு தானமாக கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும். என்டோமெண்ட் வந்து லைன் ஆஃப் சக்சஷன் எண்ட்ஸ், அதாவது வாரிசே இல்லை அப்படின்னா அது வக்ஃபுக்கு போயிடும் அப்படின்ற ஒரு நிலை இருந்ததுன்னா அதுவும் சரியா. இல்லை வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இஸ்லாத்தை பின்பற்றுபவர்கள் மட்டும்தான், அதுவும் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் நீங்கள் இஸ்லாத்தை பின்பற்றியிருக்கணும், இருந்திருக்கணும்.
இஸ்லாமியராக இருக்கணும்,
அப்போ தான் நீங்கள் வந்து வக்ஃபை நீங்கள் டிக்ளேர் பண்ண முடியும், இல்லைன்னா நீங்கள் டிக்ளேர் பண்ண முடியாது அப்படின்றது திருத்தத்தில் வருது. அதே மாதிரி வக்ஃபை நீ பயன்படுத்தினீங்க ஒரு சொத்து அப்படின்றதுனால நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் வந்து அதை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. வாரிசுகளுக்கு இருக்கக்கூடிய உரிமையை, அது உன்னோட சொத்து கிடையாது, நீ வெறும் பயன்படுத்தியிருக்க, உனக்கே வேற எங்கேருந்தோ வந்திருக்கு அப்படின்னா நீ அதை வக்ஃபுக்கு கொடுக்க முடியாது அப்படின்றத சொல்லுது. அடுத்தது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இப்போ இவங்க பாராளுமன்ற கட்டிடம் வந்து வக்ஃபோடுது, ராஷ்டிரபதி பவன் வந்து வக்ஃபோடுது, இப்படின்ற கோரிக்கைகள்லாம் இவங்க வைக்கிறாங்க இல்லையா? அது என்ன சொல்லுதுன்னா, ஏதாவது ஒரு அரசாங்க நிலம், அரசாங்க சொத்து, இதை நீங்கள் வக்ஃபுன்னு நீங்கள் சொல்வீங்கன்னா அதை அது வந்து அந்த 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 கிளைம் வந்து முடியாது அப்படின்றத சொல்லுது.
கணக்கில் வராது.
அதே மாதிரி இதுக்கு முன்னால் என்ன இருந்ததுன்னா, இவங்க ஒரு வக்ஃப் போர்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்க முடிவு பண்ணலான்ட்டு, அவங்க முடிவு பண்ணும்போது கலெக்டர் தான் முடிவு பண்ண முடியும், இது வக்ஃபா இல்லையா அப்படின்றத கலெக்டர் தான் முடிவு பண்ணணும் அப்படின்றதையும் அது சொல்லுது. அண்ட் இதை ஆடிட் பண்ணணும். அதாவது மாநில அரசாங்கமாக இருக்கட்டும் இல்லை மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும், இவங்க ஆடிட் பண்ணணும் அப்படின்னு வருது. ஏன்னா இதில் என்ன பிரச்சனைனா, இப்போ ட்ரிபுனலுக்கு போகணுன்றாங்க. சில மாநிலங்களில் ட்ரிபுனலே இல்லை. ட்ரிபுனலே இல்லைன்னா என்ன நிலைமைன்னா, வக்ஃபு போர்டு முடிவு பண்ணுறது தான் முடிவு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இந்த ரெகுலேட் பண்ணி இதை கொண்டு வராங்க. அதே மாதிரி இந்த சர்வே, ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து வக்ஃபா இல்லையா அப்படின்றது என்னென்னா வக்ஃப் போர்டு முடிவு பண்ணுன்றாங்க. அப்படி முடிவு பண்ண முடியாது அப்படின்றத தெளிவுபடுத்துது. வக்ஃப் கவுன்சில் ஒன்று உருவாக்குறாங்க, சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் ஒன்று உருவாக்குறாங்க. வக்ஃப் போர்டில் என்னென்ன இருக்கணும், யார் யாரெல்லாம் அதில் இருக்கலாம் அப்படின்னா இங்கே தான் பிரச்சனை வருது. என்னென்னா 2 முஸ்லீம் அல்லாதவர்கள் அந்த போர்டில் இருக்கணும் அப்படின்னு கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷியா, சன்னி, அப்புறம் பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்த முஸ்லீம்கள், இவங்கெல்லாமும் கம்பல்சரியாக இருக்கணும் அப்படின்றத கொண்டு வராங்க. ப்ளஸ் இவங்க வந்து தேர்வு நடத்தி மெம்பர்ஸை கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. தேர்வு வந்து நடத்துகிறத நிறுத்துகிறாங்க. நிறுத்தி நாமினேட் பண்ணலாம். மாநில அரசாங்கமே இந்த ரெப்ரசன்டேட்டிவை எம்எல்ஏ, எம்பி, எம்எல்சி இவங்களிலேருந்து நாமினேட் பண்ணலாம் இப்படின்னு கொண்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய திருத்தங்களை இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. இப்போ நாம் உள்ளபடியே என்ன சொல்கிறோன்னா, திருத்தங்கள் தேவை என்ற குரல் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இஸ்லாமிய சமூகத்திலிருந்து எழுந்த குரல் தான். பிரச்சனை இங்கே என்ன வருதுன்னா, வக்ஃபு வாரியம் என்பதே வந்து இந்துக்களுக்கு எதிரானது இப்படின்ற ஒரு நரேட்டிவை நீங்கள் கொண்டு போகும் பொழுது, எனக்கு வக்ஃபு வாரியம் என்பதே நீக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு நரேட்டிவை நீங்கள் வைத்திருக்கும் பொழுது, அப்படி நரேட்டிவை வைத்திருப்பவர்கள் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரும் பொழுது அவர்கள் மீதான சந்தேகம் வலுக்கிறது.
நரேட்டிவை செட் பண்ண பார்க்குறோம்.
இவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
இன்டென்ஷனலாக இருக்குது அப்படின்னு
சரியா? அப்போ நீ வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிற அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் வருது. இதை தீர்க்க வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்குது. ஏன்னா இந்த சீர்திருத்தம் வேண்டும் என்று அவர்களே தான் சொல்கிறார்கள். இந்த சீர்திருத்தத்தை அவர்கள் கொண்டு வரும்பொழுது இதற்கு முறையான ஒரு விவாதம் நடைபெற வேண்டும் அப்படின்ட்டு, அந்த விவாதத்திற்கு வழிவகுக்கும் வகையில் இந்த மத்திய அரசாங்கம் செயல்பட வேண்டும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இதை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே நடைமுறையில் ஒன்று இருக்குது, இப்போ இதை மாத்திரம் பேர் வழி நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். எதுக்காகன்னா, நீ முறையான விவாதமே நடத்த மாட்டேங்கிறீங்களே, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே இந்து வர்சஸ் முஸ்லீம் தானே கொண்டு போகிறீங்க.
புரியுது,
ஆனால் இது வந்து நீங்கள் எப்படி கொண்டு போயிருக்கணும்? இது அந்த சமூகமே இது வேண்டும், இந்த சீர்திருத்தம் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஊழல் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வக்ஃபு ப்ராப்பர்ட்டி, வக்ஃபுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி, தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா வக்ஃபுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி நிறைய வந்து ஏலினேட் பண்ணி விற்றுருக்காங்க,
நடந்திருக்கு இதெல்லாம்.
முறைகேடாக விற்றுருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க திருச்செந்துறை அப்படின்ற ஊரில் அந்த மொத்த கிராமமே வக்ஃபுக்கு சொந்தம் அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்தது, இருக்குது, இல்லைன்னா மறுக்கலை. ஆனால் 1500 ஆண்டுகள் கோவில், அந்த கோவிலே வந்து வக்ஃபுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லலை அவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடம் வந்து 300 ஏக்கர் இருக்குது அப்படின்னா அந்த 300 ஏக்கர் வக்ஃபுடைய நிலம், அங்கே அந்த கோவில் இருக்குது, அந்த கோவிலை இடிக்க வேண்டும் என்று சொல்லலை, நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், ஆனால் அந்த மொத்த இடமும் வக்ஃபுக்கு சொந்தமான இடம் அப்படின்றத தான் அவங்க சொல்கிறாங்க. சரியா? இப்படி ஏற்கனவே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இதில் எடுத்திங்கன்னா ஹனுமான்கரி அப்படின்ட்டு அயோத்தியாவில் அதை கட்டி கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்க சுல்தான் அப்போ கட்டி கொடுத்தது. அந்த இடம் சுற்றி இருக்கிற இடம் வந்து வக்ஃபோடைய இடம்.
சரியா? அப்போது அதனால் அந்த கோவிலே அவங்களுக்கு சொந்தம்னு அவங்க உரிமை கொண்டாடுறான்னு அர்த்தம் கிடையாது.
கணக்கில் வராது. ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஒரு கோவிலுக்கும் பல ஆயிரம் ஏக்கர் நிலம் இங்கே வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலம் எவ்வளோ நிலம் வந்து ஆக்கிரமிப்பில் வழங்கப்பட்டது, எவ்வளோ தானமாக கொடுக்கப்பட்டது நமக்கு தெரியாது. சரியா? அதுக்குள்ளே போனீங்கன்னா பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்கும். இப்போ நீங்கள் டெல்டா பகுதிகளில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் கொடுத்துருப்பாங்க. சிதம்பரம் எடுத்துக்கிட்டேன், சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கும். சரியா? ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இதிலெல்லாம் போனீங்கன்னாக்கா டீப் சவுத் போனீங்கன்னா நிறைய கோவில்களுக்கு அந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலம்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் கொடுக்கப்பட்டது என்பது எது தானமாக வழங்கப்பட்டது, எது கையகப்படுத்தி பனிஷ்மெண்ட்டாக ஒரு தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு மன்னர் வந்து அவன்கிட்ட பிடுங்கி அந்த கோவிலுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா இது சரியா தவறா என்று யார் ஆர்பிட்ரேட் பண்ண முடியும்?
பஞ்சாயத்து பண்ணக்கூடாது,
பண்ண முடியாது. இப்போ நீங்கள் பண்ண முடியாது. இப்போது நீங்கள் வந்து இந்த கோவிலே வந்து அப்போ வக்ஃபு வாரியம் வந்து சொந்தம் கொண்டாடுகிறதுனா கொண்டாட முடியாது. ஏன் கொண்டாட முடியாதுன்னா அந்த கோவில் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, 1947. இந்த places of worship act 1947, places of worship ஆக்ட்ன்றது 1992 91 கொண்டு வந்தாங்க. சாரி, 1947 அதை எடுக்கிறாங்க, பின்னோக்கி எடுக்கிறாங்க. என்னென்னா 1947 ஆகஸ்ட் 15 ஒரு வழிபாட்டுத்தலம் எந்த ஸ்டேட்டஸில் இருந்ததோ அதே ஸ்டேட்டஸ் அப்படியே தொடரும் அப்படின்றது. அஃப்கோர்ஸ் அதை நீக்கணும்னு சொல்கிறாங்க, வைக்கணும்னு சொல்கிறாங்க. இது வேறு ஒரு விவாதம், வேறு ஒரு நாள் நம்ம அதை விவாதிப்போம். பட் அந்த ஆக்ட் படியும் கூட நீங்கள் அந்த கோவிலை டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
அந்த அத்தாரிட்டி இல்லை.
ஆமாம். ஆனால் இப்போ கேள்வி என்ன இங்கே வருதுன்னா, வக்ஃபு முழுமையாக நீக்கப்படணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை நானும் சொல்கிறேன், ஆமாம் நீக்கப்படணும். எப்படி நீ வந்து ஒரு பர்டிகுலர் இவங்க வந்து எப்போது ஒரு மன்னன் வந்து கொடுத்துட்டு போனான் அப்படின்றது, அப்படின்னா அது கம்யூனிஸ்ட் மாதிரி போயிடும். ஏன்னா எந்த மன்னன் எங்கே எதுக்கு கொடுத்தான்றது யாருக்கும் இப்போ நீங்கள் போய் ஆராய்ந்தீங்கன்னாக்கா அது நீங்கள் ஆக்கிரமிப்புன்னு சொல்லலாம்.
யார் யாரோட நிலமோ போகும், பல வீடுகள் இடிக்கணும்,
இப்போ ரஞ்சித்தே சொன்னார் இல்லையா, இப்போ நம்ம இவர் டைரக்டர் ரஞ்சித் சொன்னார் இல்லையா, ராஜராஜன் வந்து எங்களுடைய நிலங்களை தான் வந்து
பிடுங்கி வந்து பிராமணருக்கு கொடுத்துட்டாங்க.
மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கிளைம்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் எங்கே நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க? ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இப்போது 8.7 lakh land properties, இதை நீங்கள் முறைப்படுத்தணுமா வேண்டாமா? அப்போ இந்த முறைப்படுத்துதல் அப்படின்றத நீங்கள் ஒரு பக்கம் மகாராஷ்டிராவில் வந்து நீங்கள் இப்போ 10 கோடி 20 கோடின்னு வக்ஃபு நிலத்துக்கு நீங்கள் மானியங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முஸ்லீம்களுக்கு எதிராக உங்களுடைய கட்சிக்காரர்களை வைத்து நீங்கள் அரசியல் செய்வீங்க. அப்போ இது போலரைசேஷனுக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். அதாவது மக்களை மத ரீதியாக நீங்கள் பிரித்து உங்களோட நோக்கம் வந்து வக்ஃபில் ஒரு சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றால் முறையான ஒரு விவாதத்தை நீங்கள் நிகழ்த்தி இருப்பீர்கள். நீங்கள் அதை செய்யலை. மாறாக இது சும்மா ஒரு கிளப்பி விடுறது. இப்போ சிஏஏன்னு சொன்னாங்க, சிஏஏ அமல்படுத்திட்டாங்களா?
இன்னும் பண்ணலாம்.
ஏன் அமல்படுத்தலை? என்ஆர்சி அமல்படுத்திட்டாங்களா? அமல்படுத்தலை. தேர்தலுக்கு முன்னால், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் மார்ச் மாதம், எனக்கு தெரிந்து 2024 மார்ச் அமித்ஷா வந்து சொல்கிறார் ஏற்கனவே அமலில் இருக்கிறது, அமலில் இருக்கின்றதை காமிங்க. அப்போ இதை வைத்து நீங்கள் அரசியல் தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறதா, இந்த சீர்திருத்தம் அவசியம் என்றால் அவசியம். ஆனால் இதை நீங்கள் முறையாக விவாதத்திற்கு உட்படுத்தி கொண்டு போயிருக்கணும். நீ அதை கொண்டு போகல, மாறாக வக்ஃபை வைத்து உன் ப்ராப்பர்ட்டிலாம் பிடுங்கிடுவான் அப்படின்னு நீங்கள் ஒரு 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 பரப்புரையை நீங்கள் மேற்கொள்கிறீங்க.
ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு சலசலப்பு அதனால் உண்டாகுது
அது இது ஏன் நீங்கள் பண்ணணுன்றதான் என்னுடைய கேள்வி. இது தேர்தல் வரும்பொழுது தான் உங்களுக்கு ஞாபகம் வருமா? இப்போ மகாராஷ்டிரா ஹரியானாவில் தேர்தல் வருதுன்னா உடனே இதை கொண்டு வருவீங்களா இப்படின்னு கேட்க வருதுல்ல நமக்கு. இவ்வளவுதான் நம்ம சொல்லக்கூடியது. மெஜாரிட்டியில் நீங்கள் இருந்தீங்க, அதாவது முழு மெஜாரிட்டியில் நீங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக இருந்தபொழுது இதை கொண்டு வந்திருக்க வேண்டியது தானே. அப்பொழுதெல்லாம் கொண்டு வராமல் இப்பொழுது நீங்கள் அவசர கதியில் கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? சரி, இதை அவசர கதியிலே கொண்டு வரலன்னு வச்சுப்போம். இப்போ நீங்கள் இது வந்து பாராளுமன்றத்தோடைய அந்த கமிட்டிக்கு வந்து போகுது, அங்கே வந்து விவாதிக்கப்பட்டு அந்த கமிட்டியில் வந்து ஓவைசிலேருந்து எல்லாரையுமே இவங்க நியமிச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் இருப்பாங்க அந்த கமிட்டியில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழுவில், அந்த கூட்டுக்குழுவில் நீங்கள் வந்து இதை விவாதிக்க போகிறீங்கன்னு வச்சுப்போம். இதை மாதிரி நிறைய சட்டங்கள் அப்படி விவாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் திரும்பி அது ப்ராபப்ளி மான்சூன் செஷனாக இந்த டிசம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய பார்லிமெண்ட் செஷனில் நீங்கள் அதை கொண்டு வருவீங்கன்னு வச்சுப்போம். என்னுடைய கேள்வி என்னென்னா, முறையான விவாதத்தை மதம் வேறுபாடுகள் அப்படின்றத தள்ளி வச்சுட்டு இந்த சொத்துக்கள், இவ்வளவு சொத்துக்கள் இருக்குது, இவ்வளவு நிதி இதில் இருக்குது, அதாவது இவ்வளோ வேல்யூவேஷன் இதில் இருக்குது, இதிலேருந்து இவ்வளோ வாடகை பணம் வருது, வாடகைக்கு எங்கே விட்டுருக்காங்களே. இப்போ உதாரணத்துக்கு திருச்சியில் எடுத்துக்கிட்டிங்கனாக்க இவங்க கலைஞர் அறிவாலயம் கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் வந்து அது வக்ஃபோடைய இடம்ன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பாதி இடத்தோட அந்த பில்டிங்கை நிறுத்திட்டு மிச்சத்தை ஓப்பனாக விட்டுட்டாங்க. அந்த பில்டிங்குக்கு வாடகை இன்னி வரைக்கும் திமுக கட்டிகிட்டு இருக்கு, வக்ஃபு கட்டிக்கிட்டு இருக்கு.
வக்ஃப் போர்டுக்கு
இப்போ நம்ம கேட்குறது என்னென்னா, இந்த வருமானத்தை எல்லாம் இந்த மக்களுடைய, இப்போ சப்போஸ் அது வந்து ஒரு ஆர்ஃபனேஜுக்காக விடப்பட்டிருக்கு அப்படின்னா எல்லாருமே பயன்பெறலாம். பட் அதுலேருந்து வரக்கூடிய வரவு இருக்கு இல்லையா, ஒட்டு மொத்தமாக இந்த சொத்துக்கள்லேருந்து வரக்கூடிய வரவு என்பது இஸ்லாமிய மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்றதற்கு நீங்கள் முறையான ஒரு விவாதத்திற்கு உட்படுத்தியிருக்கணும்.
பயன்படுத்தப்பட வேண்டும்.
அதை நீங்கள் செய்யலைன்றதான் நான் சொல்லக்கூடியது.
மிக்க நன்றி. இந்த வக்ஃப் போர்டை பற்றி நான் கேட்டதுக்கு முழுமையாக வந்து உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள்லாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் கொடுத்துருக்கீங்க. ஒரு புரிதல் எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.